ஆர்கன்ஸ் என்னது? மெய், வாய், கண், மூக்கு, செவி. நம்மளுடைய அனைத்து செயல்களுக்குமே எண்ணங்கள் காரணம். எண்ணங்களுடைய செயல்படுத்தக்கூடிய கருவிகள் தான் இந்த மெய், வாய், கண், மூக்கு சென்சருடைய வாய், மூக்கு, கண்ணு, உடம்பு எல்லாமே சொல்றோம் நம்ம. அப்போ இந்த ஐம்புலன்களும் வந்து புலனடக்கம் செய்து நேர்படுத்தி ஒழுங்குபடுத்தி அப்படியே நம்ம இறைவன் மீது நாட்டத்தை செலுத்த வேண்டும், இறை பக்தியிலே செல்ல வேண்டும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா இந்த கரணங்கள் தப்பான வழியிலே செல்லும் என்று சொன்னார். பார்க்கக்கூடாதவற்றை கண்ணு பார்ப்பதனாலேயோ, கேட்கக்கூடாதே காது கேட்பதனாலேயோ, சொல்லக்கூடாத வார்த்தைகளை வாய் சொல்லுவார் என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா கெடுதல் விளையும் அப்படின்றத உணர்த்துக்க தான். அப்ப என்ன ஆகும்னா திருப்பி திரும்ப இந்த இந்த உலகியல் சக்கரத்துல சுழன்று பாவங்களை செய்து இறந்து மீண்டும் பிறந்து மீண்டும் பிறந்து உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு திருவள்ளுவர் சொல்லக்கூடிய நிலையில அந்த கரணங்களை முறையாக செயல்படுத்தி நாம் மரணத்தை தவிர்க்கவில்லை என்று சொன்னால் கரணம் தப்பினால் மரணம் சம்பவிக்கும், மீண்டும் பிறப்போம் மீண்டும் இருப்போம் என்ற அருமையான அருளியல் கோட்பாட்டை உணர்த்துறது தான் கரணம் தப்பினால் மரணம்.